வேண்டும் என்று நினைக்கிறதெல்லாம் அதுதான் அதுதான் தமிழர் பண்பாடு என்று நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் சொல்லி இருக்கின்றன. ஐயா கூட சொன்னாங்க, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, திருவாசகமும் திருக்குறளும் இருந்தால் போதும், மீண்டும் நமது பண்பாட்டை நாம் கட்டி அமைத்துக் கொள்ளலாம் என்றெல்லாம் சொன்னார்கள். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய இலக்கியம் செழுமையானதாக இருக்கிறது, இருந்திருக்கிறது, இருக்கிறது. ஆக அப்படி முத்தமிழ், இயல், இசை, நாடகம் என்ற முத்தமிழும் கொண்ட தமிழிலே அறிவியல் தமிழ் இல்லாமல் போய்விட்டதா? அறிவியல் தமிழ் இல்லை என்ற குறை இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. ஐயா ராசி சரவணன் ராசி சரவணன் ஐயா அந்த கேள்வியை இங்கே எழுப்பியிருக்கிறார். இல்லை என்றே அவர் கருத்தை முடிவாக சொல்லியிருக்கிறார். அது எந்த அளவுக்கு சரி என்றுதான் இனி ஆராய வேண்டியது தமிழரின் கடமையாக இருக்கிறது. தமிழிலே நம்முடைய இலக்கியங்களிலே அறிவியல் செய்திகள் பலவும் விரவி கிடக்கின்றன. புஷ்பக விமானம் வருகிறது, விசைப்பொறி வருகிறது, இது எல்லாம் கற்பனையிலேயே அவன் கண்டதுதானா அல்லது ஏற்கனவே இந்த மாதிரியான பொறிகளை அமைத்து வைத்திருந்தானா என்பதெல்லாம் கேள்விக்குரிய விஷயங்கள். ஆனால் எனக்கு ஒரு செவிவெளியாக ஒரு செய்தி உண்டு. அந்த சின்ன சிறு வயதிலே சொன்ன செய்திகள், நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்த நிறைய இலக்கியங்கள், நிறைய ஓலைச்சுவடிகளை ஆங்கிலேயர்கள் அள்ளி சென்று விட்டார்கள். ஆங்கிலேயர்கள் அள்ளி சென்ற அந்த ஓலைச்சுவடிகளிலே நம்முடைய அறிவியல் தமிழ் இருந்திருக்கலாம். அந்த அறிவியல் தமிழை பயன்படுத்தி அவர்கள் பெரிய அறிவியல் அறிஞர்கள் ஆகியிருக்கலாம். அது நமக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். ஆனால் இவ்வளவு பண்பாடு, இவ்வளவு அறிவு மிகுந்த ஒரு சமுதாயம் இருந்திருக்கிறது என்றால் அந்த சமுதாயத்தினுடைய அறிவு வளர்ச்சிக்கு, பண்பாட்டு வளர்ச்சிக்கு நிச்சயமாக அறிவியல் துணையாக இருந்திருக்கவே வேண்டும். அறிவியல் துணை இல்லாமல் வெறும் அறிவில்லாத மூடர்களால் இத்தகைய சமுதாய கோட்பாடுகளை, சமுதாய நெறிகளை உருவாக்கியிருக்க முடியாது என்பதால் நிச்சயமாக அறிவியல் தமிழும் நம்மோடு இருந்த ஒன்றுதான், அது இல்லாமல் சென்றுவிட்டது என்று நான் கருதுகின்றேன். அவ்வாறு அது அந்த குறை ஏற்பட்டு விட்டதே என்பதால் தான் மகாகவி பாரதி சொல்கிறான், சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர் என்று சொல்கின்றார். அப்படி சேர்க்க வேண்டியது இன்னும் குறையாக இருக்கிறதா என்பது கேள்விதான். இப்போது கூட இங்கு ஒரு சட்ட புத்தகத்தை, ஒரு நூலை, அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்கார்கள். பொருள் இல்லாரை பொருளாகச் செய்வது பொருள் அல்லது இல்லை பொருள் என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். ஆக பொருள் நமது வாழ்க்கைக்கு அவசியம். அறவழியில் பொருளீட்டி இன்பம் காண்பதே நமது வாழ்வின் நெறி என்று வள்ளுவர் சொன்னதுதான் நம்முடைய திருக்குறள். ஆக அந்த பொருள் ஈட்ட வேண்டும். அந்த பொருள் ஈட்டுவதற்கு இது தேவையானது கல்வி, வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கான புத்தகங்களையும் அகாடமியையும் வைத்து நடத்தி கொண்டிருக்கிற கோவிந்தராஜ் அவர்கள் தமிழ் வளர்த்த மூவேந்தர்களைப் போலவே தமிழ் வளர்ப்பதற்காக அகில இந்திய tamilsangam த்தை உருவாக்கி எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார், எண்ணற்ற கலைஞர்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறார், எண்ணற்ற அறிஞர்களை பங்கு பெற செய்து கொண்டிருக்கின்றார், எவ்வளவோ பேருக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்த நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய என்னுடைய பாராட்டுதலை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அருமையானது ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றக்கூடிய ஓமலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர் இருக்கிறாரே, அப்படி ஒருவர் இங்கு அமைந்தது நமக்கு வாய்த்திருப்பதே பெரிய பேர் என்று தான் சொல்ல வேண்டும். என்றால் ஏனென்றால் அவர் எல்லா துறைகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். கல்வித்துறையில் ஈடுபடுகிறார், அரசியல் துறையில் ஈடுபடுகிறார், tamil tamil பணிகள் செய்கின்றார், சமூக சேவைகள் செய்கின்றார். ஆக பல்வேறு பணிகளையும் பல்வேறு துறைகளில் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஓமலூர் சட்டமன்ற உறுப்பினர் நமக்கெல்லாம் தலைமை தாங்குவதற்கு வாய்ப்பாக அமைந்திருப்பது என்பது இது ஒரு பெரும் பேராகவே நான் பார்க்கின்றேன். அப்படிப்பட்ட அவருக்கு அவருக்கும் அவர் அருகிலே அமர்ந்திருக்கார் பாருங்க, ராசி சரவணன், வணிகர் சங்க வணிகர். அவர் வணிகராகத்தான் இருப்பார். வணிகர் என்ன எடை போட்டு காசு வாங்குறதுனால குறியா இருப்பாரோன்னு நினச்சி நானும் கூட இருந்தேன். அவர் பேச்சை பார்த்த உடனே மிரண்டு போய்விட்டேன். அவருடைய உரத்த குரலும் அதில் ஒலித்த கருத்தும் என் மனசை மிகவும் கவர்ந்தது. அப்படிப்பட்ட ராசி சரவணனை பக்கத்திலேயே அமர்த்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் இன்னும் இங்கு பேசிய tamil தாமரைப்பூ அருமையான கருத்துக்கள் எல்லாம் இடையிடையே வந்து tamil மொழி எப்படியெல்லாம் வலிக்கிற வந்தது என்பதையெல்லாம் கருத்துக்களை கூறியிருக்கின்றார். அவருக்கும் இன்னும் பலரை இங்கு ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்னை போன்றோர்கள் என்று பொதுவாக சொல்வார்களே, அப்படி பல்வேறு அறிஞர்களும் இருக்கிறார்கள். கீழே சிட்டிபாபு ஐயா அவர்கள், அசோகன் அவர்கள், எனக்கு தெரிந்தவர்கள் கொஞ்சம் தான், தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள். ஆக உங்கள் அனைவரையும் யாரையும் விட்டுவிட்டேன் என்று நீங்கள் எல்லாம் வருத்தப்பட வேண்டாம். நீங்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்கு வருகை தந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை முதல்கண் என்று சொல்லவில்லை, ஏன்னா கிட்டத்தட்ட நெருங்கிவிட்டேன் இறுதிக்கு. ஏன்னா நான் குறைந்த நேரம் தான் பேசுவதாக சொல்லியிருந்தேன். ஆக அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் சொல்ல வர வேண்டியது இன்னும் சில கருத்துக்கள் மட்டுமே. இன்று tamil மொழியினுடைய சிறப்புகளை tamil மொழியினுடைய சிறப்புகளை எவ்வளவோ நம்மளுடைய tamil அறிஞர்கள் எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நீங்களும் ஏற்கனவே அறிந்திருப்பீர்கள். அதையே நாம் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைய tamil மொழி என்ன நிலையில் இருக்கிறது என்பதை மட்டும் நாம் சற்றே கவனித்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஐயா சாசி சரவணன் ஐயா கூட சொன்னார், tamil மொழிய நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னார். எப்படி இருக்கிறது? கோயிலிலே tamil ஒலிக்கவில்லை, அப்புறம் கல்வி சாலையிலே tamil மொழியை காணவில்லை, நீதிமன்றத்திலே tamil முழங்கவில்லை, இன்னொன்று, கல் வியாபார நிறுவனங்களில், வணிக நிறுவனங்களிலே தமிழை பார்க்க முடியவில்லை. அங்கெல்லாம் போனால் ஹாய் அப்படிதான் அப்படி போயிட்டு. ஆக தமிழ் மொழியை நம்முடைய பல நாம் புழங்கிடும் இடங்களிலெல்லாம் பார்க்க முடியாத நிலையிலே வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையிலே இருக்கிறோம். ஒரு கல்வி நிலையத்துக்கு சென்றால் அங்கு இருக்கக்கூடிய வாட்ச்மேன் கூட ஆங்கிலத்தில் தான் பேசுகிறார். அவரிடம் தமிழ் பேசுவதற்கு நமக்கு கூச்சமாக இருக்கிறது. ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை நிலையிலே தமிழ் மொழி இருக்கிறது என்பதை நாம் யதார்த்தத்தை மறந்துவிட முடியாது. ஆக அப்படிப்பட்ட சூழலில் இருக்கின்ற நாம் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை கொண்டிருக்கின்றோம். அந்த கொள்கை நிறைவேற வேண்டுமென்றால் அதற்கு எல்லோரும் பாடுபட வேண்டும். அது எல்லோருக்கும் அந்த பங்கு பணி இருக்கிறது. இங்கு கூட நம்முடைய அகில இந்திய தமிழ்ச் சங்கம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறது. அதில் மூன்று கோரிக்கையை குறிப்பிட்டிருக்கார்கள். செம்மொழி தமிழை உயர்நீதிமன்ற வழக்காடு மொழியாக அறிவித்திட கோருதல் அருமையான கோரிக்கை, நிறைவேற்றப்பட வேண்டிய கோரிக்கை. தடையாக இருப்பது மேலே உள்ள நீதிபதிகள் தான் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஆக ஆக அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறது. தமிழ் மொழியை கொண்டு வர வேண்டும் என்றால் எங்களுக்கு தெரியாதே என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆக இன்று மொழி மாற்று மொழி மொழிபெயர்ப்பு எல்லாம் எளிதாக வந்துவிட்ட நிலையிலே அது ஒரு பெரிய தடையே இல்லை. சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் எல்லாம் எந்த மொழியில் பேசினாலும் எல்லோரும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு மொழிபெயர்ப்பு கருவிகள் எல்லாம் வந்துவிட்டன. ஆக இந்த சூழ்நிலையில் எனக்கு மொழி தெரியாதே, தமிழ் மொழி தெரியாதே என்று தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. மன தைரியம் தான் வேண்டும். அந்த தைரியத்தை நம்மளை போன்றவர்கள் உரத்த பேசுவதன் மூலம், உரக்க கூ சொல்லுவதன் மூலம் தான் ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக திருக்குறளை தேசிய நூலாக அறிவித்திட வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. இதுவரையிலும் இந்தியாவில் தேசிய நூல் என்று எதுவும் அறிவித்ததாக தகவல் இல்லை. எனக்கு தெரிய தகவல் இல்லை. ஒருவேளை என்னுடைய தகவல், நான் அறிந்த தகவல் தவறாக என்னவோ என்று எனக்கு தெரியவில்லை. பல மொழிகள், முக்கியமான மொழிகள், முக்கியமான நூல்கள் என்று இருக்கிறது. பகவத்கீதை, உபநிஷதங்கள், இன்னும் அது போன்ற பல விஷயங்கள்லாம் வந்து ஒரு முக்கியமான நம்முடைய த இந்தியாவின் பாரம்பரிய நூல்களாக இருக்கின்றன. ஆனால் திருக்குறள் அதை விட சிறந்த தகுதி உடையது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்தியாவில் இதுவரையிலும் தேசிய நூல் எதுவும் அறிவிக்கப்படாமல் இருந்தால் முதல் நூலாக திருக்குறளை அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதற்காக நாம் கோரிக்கை முன்வைப்பதை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல செம்மொழி தமிழ் செம் மொழி தமிழை மத்திய ஆட்சி மொழியாக அறிவித்திட கோருதல் என்கிற கோரிக்கை வச்சிருக்காங்க. இது வந்து அதாவது இது மத்திய ஆட்சி மொழிங்கிறது வந்து மற்ற எல்லா மாநிலங்களிலும் அதை கொண்டு திணிப்பதை போல் ஆகிவிடும். ஆக எந்த மொழியையும் திணிப்பது நமது கொள்கையாக இருக்கக்கூடாது. விருப்பப்பட்டால் யாரும் எந்த மொழியும் கற்றுக்கொள்ளட்டும், ஆனால் ஒரு மொழியை திணிக்கக்கூடாது. அந்த வகையிலே ஆனால் இப்போது என்ன சொல்லப்படுகிறது என்றால் எல்லா மொழிகளையும் ஆட்சி மொழியாக்குங்கள், இந்த மொழி தான் அந்த மொழி தான் வேண்டாம், இந்தி தான் ஆட்சி மொழி என்றெல்லாம் வேண்டாம், நீங்கள் எல்லா மொழியும் ஆட்சி மொழின்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி தான் கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆகவே அந்த கோரிக்கையை மட்டும் நம்ம மொழியை மற்ற மொழிக்கு எல்லாருக்கும் ஆட்சி மொழியாக கொண்டு வரங்கிறது வேண்டாம், எல்லா மொழிகளையும் ஆட்சி மொழியாக கொண்டு வாருங்கள் என்று கேட்கலாம் என்று தெரிவித்துக் கொண்டு இங்கு நான் இறுதியாக சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், இந்த பாடல் காலையில் ஒலித்தது, சரியாக காதில் விழவில்லை என்றாலும் அந்த பாடலை நான் ஒரு முறை கடைசியாக சொல்லிக்கொண்டு விடைபெற விரும்புகின்றேன். தமிழன் என்று சொல்லுங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், அமுத தமிழை தாய்மொழியாய் பெற்ற பேற்றை பெருமையாக கொள்ளுங்கள். தேவைக்காக எத்தனை மொழி கற்றாலும் tamil பேச தயங்காமல், மறைத்து மறந்து வாழாமல், எங்கும் எதிலும் தமிழே உயிரென்றும் தமிழே வாழ்வென்றும் உறுதி கொண்டு வாழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த அருமையான வாய்ப்பை நல்கிய அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைத்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.